தமிழகத்தையே உலுக்கிய ஆம்ஸ்ட்ராங் கொடூர கொலை வழக்கில் தற்போது திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த கொலை வழக்கில் CONGRESS மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக தமிழக பிஎஸ்பி கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் செல்வ பெருந்தகைக்கு இந்த கொலை வழக்கில் தொடர்பு இருப்பதால் அவரை CONGRESS மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இந்த கொலை வழக்கில் திமுக, பாஜக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது CONGRESS கட்சியின் மாநில தலைவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் CONGRESS கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் இவரை விசாரணைக்கு உட்படுத்துவதில் காவல்துறை தயக்கம் காட்டுகிறது. எனவே இவரை கட்சியின் மாநில தலைவர், கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் செல்வ பெருந்தகை கடந்த இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பு வகித்தார். இவருக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு உள்ளது. மேலும் இவர் மீது ஏற்கனவே ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, ஆல்பர்ட் பிபிஜி கொலை வழக்கிலும் கொலையாளியாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்போது CONGRESS கட்சியினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.